முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற அ.இ.அ.தி.மு.க. நிர்வாகிகள் மற்றும் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டங்களில் வரும் உள்ளாட்சி தேர்தலில் 100% வெற்றி பெற தீவிர களப்பணி ஆற்றுவது என முடிவு செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயல் பகுதி கழகம் சார்பில் வானகரத்தில் நடைபெற்ற செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் திரு ப. பெஞ்சமின் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். அம்பத்தூர் பகுதி கழகம் சார்பில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் உள்ளாட்சி தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றிய கழகம் சார்பில் கழக செயல் வீரர் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் வாலாஜாபாத், சாலவாக்கம் மற்றும் உத்திரமேரூர் பகுதிகளில் நடைபெற்றது. கழக அமைப்பு செயலாளர் மைதிலி திருநாவுக்கரசு மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினர். பல்லாவரம் நகர கழகம் மற்றும் பரங்கிமலை ஒன்றிய கழகம் சார்பில் கழக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் ஜமீன் ராயப்பேட்டை மற்றும் கோவிலம்பாக்கத்தில் நடைபெற்றது. கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு உள்ளாட்சி தேர்தல் பணியில் கழகத்தினர் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி 100% வெற்றியை பெறுவதற்கான ஆலோசனைகளை வழங்கினர். தர்மபுரி மாவட்டத்தில் உள்ளாட்சி தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க. அமோக வெற்றி பெறுவது குறித்து கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் திரு KP Anbazhagan உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினர். நீலகிரி மாவட்டம் உதகை ஒன்றிய கழகம் சார்பில் உள்ளாட்சி தேர்தல் பணிகள் குறித்து கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் தொரையட்டி பகுதியில் நடைபெற்றது. உள்ளாட்சி தேர்தலில் 100% வெற்றி பெற பாடுபடுவோம் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.